நம்ம என்ன சினி ஷூட்டிங் போனோமா, ஹீரோயின் சூஸிங்கு போனோமா, செலெக்ஷனுக்கு போனோமா, ஏன் இந்த அம்மா வரல? அந்த அங்கிள் கடைசியில் என்ன சொன்னார், அவள் அப்படி தான் பிரதர் விடுங்க, போயே சேர்ந்துட்டா. நாங்கள் ஒரு நாளுக்கே நீங்கள் எப்படி பண்ணுறீங்களே, எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள்னாரு. இத்தனை வருஷம் நாங்கள் வாழ்ந்துக்கிறோமே, எவ்வளோ பார்த்துருப்போம். இது என்ன பிரமாதம், இதுக்கு எப்படின்னா எவ்வளோ இருக்குது எங்ககிட்ட ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கிறோம் நாங்கள். ஆண்டவரே, இல்லை என்ன மேலே பொறுமைசாலிகளாக இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். நம்ம ஏதோ தப்பிச்சோம், சத்தியமாக சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுக்குறது எல்லாமே நன்மையாகவே கர்த்தர் தருகிறார். ஏன்னா நானே எதுவும் கேட்டது கிடையாது, கேட்கவும் தெரியாது. ஃபஸ்ட்டு மிஞ்சி போனால் ஜனங்களோட விடுதலை கேட்கலாம், அவ்வளோதான். அப்போ கூட சில பேர்லாம் என்னை நான் எடுத்துக்க போகிறேன்னு கர்த்தர் சொன்னார். நான் ரொம்ப போராடி ஜெபிச்சு ஜீவன் வாங்கினேன். இது எங்கள் வீட்டிலே நடந்தது. எங்கள் அப்பா பொழைச்சாரு, எல்லாம் தெரியும் எல்லாருக்கும். அப்புறம் ரொம்ப பெரிய எதிராளியாகவே மாறிட்டார் அப்பா. இது உண்மை, சத்திய சாட்சி. அம்மா ஊழியத்துக்கு வந்த உடனே சொல்லிட்டாரு, உங்கள் அம்மா எடுத்துக்கிறேன்னாரு. நான் தான் சும்மா இல்லாமல், ஐயா ரெண்டு பெண் பிள்ளைகள் தங்கைகள் இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகணும். அப்புறம் தெரியும் அம்மா அம்மா மாதிரி இறங்குனாங்க. என் ஒய்ஃப் என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, ஆண்டவர் என்னை எடுத்துக்கிறேன்னு சொன்னாக்கா ஜெபம் பண்ணி எக்ஸ்டென்ஷன் வாங்காதீங்கன்னு. ஐயோ செய்யவே மாட்டேன், நான் பட்டுட்டே இருக்கணும், ஏதோ அடியேன்னு தான் சொல்லுவேன் நான். கேட்குறப்போ எசேக்கியாவை எடுத்திருந்தாருன்னா ஒரு மாதிரி போயிருப்போம். உயிரை கொடுத்ததுக்கு அப்புறம் செய்த உபகாரத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கல. உள்ளான சத்தியம். எவ்வளோ பிரசங்க நம்மளே பண்ணியிருப்போம். எசேக்கியாவனோட ஜெபம் கேட்கப்பட்டது, அவன் விடுதலை பெற்றான், ஆயுசு பூர்ணமாச்சு, ஆறுதலாக இருந்துச்சு, அற்புதமாக இருந்துச்சு. ஆனால் வாழ்க்கை ஜீவியம் சரியில்லை, தாறுமாறமாக போயிடுச்சு. எங்கே போய் எதில் போய் சேர்ந்தாருன்னு தெரில. கர்த்தர் சொல்கிறேன், கர்த்தருடைய கிருபையினால் அவர் பரத்தில் இருக்கிறாருன்னு நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனால் ஜீவியம் அதுக்கேற்ற மாதிரி இல்லை. அதுக்கு சொல்கிறேன், எதுவும் கேட்க தெரியாதுன்னு சொன்னேன், ஒரு ரெண்டு மூணு கேட்டு நான் மாட்டிக்கினேன்னு சொல்ல வரேன். அதே ஜனங்க எனக்கு வந்துட்டாங்க, கழுத்துக்கு கத்தி வைக்கிறவங்களாம். இது வெளியில இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, சொந்த ஜனமே. இதுதான் சொந்த சுயமாக பண்ணுற ஜெபம்லாம் இப்படி தான் மாட்டிக்குவேன் நான். இது அநேகருக்கு சாட்சியாக கூட இருக்கும், அதுக்கு தான் சொல்கிறேன். ஏதோ கர்த்தர் எடுக்கிறாரா எடுத்துன்னு போட்டுன்னு விட்ருங்க, எதுவாக இருந்தாலும். அதுக்கு எக்ஸ்டென்ஷன் வாங்கி அது எதுனா போராடி ஜெபிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அது பெரிய பிரச்சனையாயிடும். மாம்ச ஜெபம் பிரச்சனையாயிடும் மாம்சத்துக்கே. இது நான் ரொம்ப நிறைய வாட்டி நினைக்கிறேன், கர்த்தர் கிருபை செஞ்சாரு. கர்த்தர் வருத்தப்படல, நீ தானே கேட்டேன் தாய் ஜீவன்னு கொடுத்துட்டேன் போ, எங்க அம்மாவா அதுன்ற மாதிரி ஆயிடுச்சு நடந்த விஷயம்லாம்.